Welcome to Two T's World. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வறுத்தரைச்ச தட்டைப்பயிர் குழம்பு தான். இது சில பேர் காராமணி, தண்ணி கொட்டை அந்த மாதிரி நிறைய பேரில் சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன பேரில் சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசால் நம்ம வறுத்து அரைச்சிக்கலாம். ஒரு பேனில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு ஆறு பல் பூண்டு, சின்னதாக ஒரு மூணு துண்டு இஞ்சி எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப மசால் தேவையில்லை. ரொம்ப மசால் போடும்போது ஒரு மாதிரி சத சதன்னு கெட்டியாக இருக்கும். பட் தண்ணி கொட்டை குழம்பு எப்பயுமே கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த பயிறு குழம்பு எல்லாமே. ஸோ அதனால் நான் இன்றைக்கி ரொம்ப மசால் வைக்கலை. அதே போல் பெரிய வெங்காயத்தை விட இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். முக்கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு கால் ஸ்பூன் மிளகு, ஒரே ஒரு பட்டை, பட்டை வாசம் தெரிய வேண்டியதில்லை, ஒரு டேஸ்ட்டுக்காக மட்டும்தான். சின்ன துண்டு கிராம்பு, அவ்வளவுதான் இதுக்கு தேவையான மசால். மெயினாக பார்த்திங்கன்னா ஜீரகம் மிளகு தான். இந்த சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாமே வந்து ஒரு ஆப்ஷனல் டேஸ்ட்டு தான். பட் மினிமல் குவான்டிட்டியில் போடும்போது அந்தளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. காரத்துக்கு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் மல்லி வச்சு அரைக்கிற மாதிரினா இந்த ஸ்டேஜ்லேயே மல்லியை முழு மல்லி ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இல்லைங்கிறதுனால நான் தூள் ஆட் பண்ண போகிறேன். தூள் ஆட் பண்ணுறதா இருந்தால் கடைசியில் தான் ஆட் பண்ணணும். இப்போ இதுலேயே வந்துட்டு மூணு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதில் கிட்டத்தட்ட ஒன்றைக்கு மேலே தக்காளி பழத்தை நான் அரைக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டேன். மீதி வந்து நம்ம தாளிக்கும் போது எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா வணக்கி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம பொடி ஆட் பண்ணோம். ஃபஸ்ட்லேயே ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு மாதிரி கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் பொடி ஆட் பண்ணுறதா இருந்தால் அட் லாஸ்ட்டில் ஆட் பண்ண சொன்னேன். இப்போ எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை டோட்டலாக சிம் பண்ணிவிட்டு நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் மிளகா முழுசாக வைக்கலைன்னா இந்த ஸ்டேஜில் மிளகாயும் தூளாகவே ஆட் பண்ணிக்கலாம். மல்லியாக இருந்தால் ஃபஸ்ட்டு மிளகா கூடவே அப்போவே ஆட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்துட்டு அது நல்லா ரோஸ்ட் ஆகி அரைப்படும். இல்லைனா ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும். அது எல்லாத்தையுமே சேர்ந்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு பத்து தேங்காய் வச்சு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் இன்னொரு பாத்திரத்தில் குழம்பு கூட்டி வைக்கிறேன். என்ன பார்த்தீங்கன்னா குழம்புக்கு ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, என்கிட்ட இல்லை. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்த உடனே அந்த ரிமைனிங் மூணு தக்காளியில் நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த தக்காளியும் இப்போ தாளிப்புலேயே ஆட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு வணக்கு வணக்கிக்கோங்க.
வெங்காயம் தக்காளி இந்த தாளிக்கும் போது ஆட் பண்ணுறது முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான். பட் ஆட் பண்ணால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஈவன் பெரிய வெங்காயம் இல்லாமல் நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம், அது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளியும் பார்த்திங்கன்னா நம்ம அந்த குழம்புல அங்கங்கே ஒன்று வரும்போது அது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டும் வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்ச பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டிங்கன்னா தான் இந்த தண்ணிக்கொட்டை குழம்பு, சுண்டல் குழம்புலாம் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நான் மிக்சி கழுவி அந்த தண்ணியை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணுறேன். நான் பார்த்திங்கன்னா உப்பு ஒரு திட்டமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா நான் தண்ணி கொட்டை வேக வைக்கும் போது உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கேன். ப்ளஸ் அந்த தண்ணி நம்ம வ வடிக்க போகிறதில்ல, குழம்புல தான் ஆட் பண்ண போகிறோம். அப்போ அதுலேருந்து உப்பு கொஞ்சம் இதில் சேரும். அதனால் நான் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கிறதுக்காக ஒரு ஹாஃப் ஆஃப் the salt தான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். மூடி போட்டு நல்லா கொதி விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இதில் தண்ணி கொட்டை ஆட் பண்ணிக்கணும். நான் இன்றைக்கி வந்து வெள்ளை தண்ணி கொட்டை எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா குக்கரில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டிங்க அப்படின்னாவே வெந்துடும். நான் ஓவர் நைட் சோக் பண்ணதுனால ரெண்டு மூணு விசில் மட்டும்தான், அதாவது ஹைலே மூணு விசில் விட்டுட்டேன். நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கிற மாதிரினா இன்னும் கொஞ்சம் கூட கூட விசில் வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். குழம்போட கன்சிஸ்டன்சி உங்கள் விருப்பம்தான். கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணியாக, கெட்டியாக வேணும்னா கெட்டியாக, நம்ம எப்படி நினைக்கிறோமோ அப்படி எடுத்துக்கலாம். பட் எந்த ஸ்டேஜில் சாப்பிட்டிங்கனாலும் இந்த குழம்பு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது இட்லிக்கு தான், தோசைக்கு தான், சாப்பாட்டுக்கு தான் அப்படிலாம் கிடையவே கிடையாது. எது கூட வச்சு சாப்பிட்டிங்கனாலும் அல்டிமேட்டாக இருக்கும். தண்ணி கொட்டை குழம்பு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. நான் இன்னும் கொஞ்சம் சுண்டை வச்சுக்கிறேன். இதில் இன்னொரு ஸ்பெஷலும் இருக்குது, அதை நான் லாஸ்ட்டில் காமிச்சிருக்கேன். பார்த்திங்கன்னா இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இந்த கன்சிஸ்டன்சி, ஏன்னா நான் மார்னிங் இட்லிக்கும் லஞ்ச் ரைஸ்க்கும் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஸ்டேஜ் எனக்கு போதுமாக இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கும் போது சாப்பிட்றதுக்கு, சாப்பாடுக்கும் சரி, டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். நான் இன்னொரு சர்ப்ரைஸ் லாஸ்ட்டில் சொல்லேன்னு சொல்லியிருந்தேன். பார்த்திங்கன்னா இந்த குழம்பு நைட்டு மீதி இருக்கிறது. ஸோ டின்னருக்கும் இந்த குழம்புலேயே பிளான் பண்ணிக்கலாம்னு யோசிக்கும் போது சப்பாத்தி கேட்டதுனால சப்பாத்தி கூட இதை பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் சப்பாத்திக்கு நீங்கள் இப்படியே சாப்பிட்டிங்கனாலும் ரொம்ப நல்லா தான் இருக்கும். பட் இந்த பருப்பு தனித்தனியாக இருக்கிறத விட நம்ம இந்த மாதிரி நல்லா மசிச்சுட்டு அது ஒரு கிரேவி மாதிரி பண்ணும்போது இன்னும் நல்லாயிருக்கும் சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு. இது சப்பாத்தி, தோசை அந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடும்போது நல்லா அள்ளி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இப்போ வந்து நல்லா இருக்கிற பருப்பு எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக மசிச்சுட்டு அது அப்படியே ஒரு கிரேவி மாதிரி நல்லா கெட்டி பட்டு வர அளவுக்கு நல்லா சுண்ட வச்சுட்டேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் சப்பாத்தி, தோசை எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு அவ்வளோ ஒரு டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ஒரு குழம்பு நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து நைட் டின்னர் வரைக்கும் ஒரு ஆல் இன் ஒன் ரெசிப்பியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.